Welcome to Sahas academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது செப்டம்பர் பதினாலு அன்னைக்கு நடந்த preliminary exam group two group two A அது நடைபெற்ற பொதுத்தமிழ் பகுதி பார்ட் பி, அதை நூற்றி ஒன்று டு இரநூறு வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு அடுத்த வீடியோவில் பொது அறிவு சார்ந்த ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடியதை பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பகுதி ஆ பொதுத்தமிழ். நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உவமை அப்படின்னு கேட்குறாங்க. இது உரு உவமை அப்படின்னு சொல்கிறாங்க. உரு உவமை. நூற்றி ரெண்டு பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. எடுப்பார் கைப்பிள்ளை. இதனோட பொருத்தமான பொருள் யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர் தான் எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது நூற்றி மூன்று அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறிக. இது பிறவினை வாக்கியம். அப்துல் நேற்று வருவித்தான் என்பது பிறவினை வாக்கியம். அடுத்தது நூற்றி நான்கு மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ, இது என்ன வகை வினா என்பதை கண்டறிக அப்படின்றாங்க. இது கொடுக்கறது சம்பந்தம் வர்றதுனால கொடை வினா. கொடை வினா. நூற்றி ஐந்து பின்வரும் விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. சரியான விடை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? D answer. நூற்றி ஆறு பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. உணர்த்தினன். உணர்த்தினன் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு தன்மை ஒருமை வினைமுற்று. நூற்றி ஏழு முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. இதுல முறையாக அமைந்திருக்கிறது டி தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். நூத்தி எட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான குரல் வடிவம் உள்ள தொடரை கண்டெழுதுக. கனை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். டி என்பது ஆன்சர். கனை கொடுது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். நூத்தி ஒன்பது அகர வரிசைப்படுத்தி எழுதியவற்றை தேர்க. தவப்பெருஞ்சுடர் ஏ ஆன்சரு. அதாவது தூய்மை, திருவிளக்கு, தவப்பெருச்சுடர், தீவினை, துன்பங்கள், தாய்போல்னு கேட்டிருக்காங்க. இதை வரிசைப்படுத்தும் போது தாத்தா தீ தீ தூ தூ அப்படி வரும். ஏ ஆன்சர் தவ பெருச்சுடர், தாய்போல், திருவிளக்கு, தீவினை, துன்பங்கள், தூய்மை. நூற்றி பத்து வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான் அப்படி என்பதன் என்பதன் வேர்ச்சொல் நைந்து. நூற்றி பதினொன்று படி எனும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக.
ஆன்சர் டி படிப்பேன். படி என்று என்பதோட தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்று படிப்பேன். நூற்றி பன்னிரெண்டு சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. மீ அப்படின்னா வான், பி தான் ஆன்சர். மீனா வான். நூற்றி பதிமூன்று ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்ய சொல்றாங்க. இதுக்கு வந்து பை அப்படின்றது இளமையை குறிக்கிறது, மே அப்படின்றது அன்பு, வை அப்படின்றது புல், தூ அப்படின்றது உன், அதை குறிக்கிறது. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருள் இதுதான். விடை நூற்றி பதிமூணுக்கு விடை டி ஃபார் டெல்லி. நூற்றி பதினான்கு பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ரெனைன்சன்ஸ். ரெனைன்சன்ஸ்னா மறுமலர்ச்சி, மறுமலர்ச்சி, சி ஆன்சர். நூற்றி பதினைந்து பிழையான இணையை கண்டுபிடிக்க கண்டறிக. பிழையான இணை வந்து கல்லில் நார் உரித்தல் ஆராய்ந்து பாராமல் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே பிழையான இணை. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்றது நீண்ட காலமாக இருக்கக்கூடியது. இல்லாத ஒன்று வந்து காணல் நீர்னு சொல்லுவாங்க. விரைந்து வெளியேறுதல் கம்பி நீட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆராய்ந்து பாராமன்றது கல்லில் நார் உரித்தல் சரியான இணை கிடையாது. Answer A. நூற்றி பதினாறு சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. D answer. கடற்கரையில் உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. உப்பு இக்கு கொடுத்துருக்காங்க, உப்பு காய்ச்சுதல் நடைபெறுகிறது. மலைப்பகுதிகளில் மலைப்பயிர்களும் நிலப்பகுதிகளில் உழவு தொழிலும் நடைபெறுகின்றன. D answer. நூத்தி பதினேழு தவறான இணையை கண்டறிக. முரணி அப்படின்றது உடன்பட்டுன்றது, இது வந்து தவறான இணை. ஏ ஆன்சரு. நூத்தி பதினெட்டு பொறுத்துக. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார் வேளாண் வேதம், வெற்றி வேட்கை என அழைக்கப்படுவது நறுந்தொகை. ஆன்சர் நூத்தி பதினெட்டுக்கு பி. நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படுவது முல்லைப்பாட்டு, வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படுவது பட்டினப்பாலை, வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது நாலடியார், நறுந்தொகை என அழைக்கப்படுவது வெற்றி வேட்கை. அடுத்தது நூத்தி பத்தொன்பது பொறுத்துக தான். தமிழ் தூதர் அப்படின்னு அழைக்கப்படுவர் தனிநாயகம் அடிகள்.
பாலராவாயன் அப்படின்னு அழைக்கப்படுவர் திருஞான சம்பந்தர். பன்மொழி புலவர் என அழைக்கப்படுபவர் அப்பாத்துரையார். சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. பத்தொன்பதுக்கு ஆன்சர் ஏ. நூத்தி இருபது ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலை ஞான நாதர். ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். Answer B. நூத்தி இருபத்தி ஒன்று திராவிடம் எனும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். Answer C Kumarila Bhattar. Nayakkar கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது நூத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் ராமேஸ்வரம் பெருங்கோயில். நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது பி ஆன்சர் ராமேஸ்வரம் பெருங்கோயில். நூத்தி இருபத்தி மூன்று தேவ துந்துபி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் சி தேவராட்டம். தேவ துந்துபினா தேவராட்டம். அடுத்தது நூத்தி இருபத்தி நான்கு புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ களித்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு வரும் நிலையிலே இருந்தேன் என்று தம்பிக்கு கடிதம் எழுதியவர் ஆன்சர் பி பேரறிஞர் அண்ணா. நூத்தி இருபத்தி ஐந்து குமரி குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை கற்றாழை. நூத்தி இருபத்தி ஐந்துக்கு டி கற்றாழை. பொறுத்துக. அன்னை முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை. ஆன்சர் சி அன்னை முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை. மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்புச் சட்டம். பண்டித ரமாபாய் சமூக தன்னார்வலர். மலாலா பெண் கல்வி. நூத்தி இருபத்தி ஏழு தமிழ் இலக்கியத்தை இலக்கியத்தில் ஆலவாய் எனும் பெயர் இவ்விரு இவ்வூருக்கும் பொருந்தும். நூத்தி இருபத்தி ஏழுக்கு ஆலவாய் எனும் பெயர் மதுரைக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. Answer C. நூத்தி இருபத்தி எட்டு ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார்? முத்துராமலிங்கனார். Answer C. நூத்தி இருபத்தி ஒன்பது என்று நாம் உணர்கிறோம் தம்பி, எத்தனை இன்னல்களுக்கிடையிலே தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கற் புது நாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு என்று உரையாற்றியவர் ஆன்சர் ஏ பேரறிஞர் அண்ணா. நூத்தி முப்பது சென்றியு மற்றும் லிமரைக்கு என்ற புதிய வடிவங்களில் தமிழ் கவிதைகள் தந்தவர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன். Answer C. நூத்தி முப்பத்தி ஒன்று பாவலர் மணி எனும் பட்டம் பெற்ற கவிஞர் கவிஞர் வாணிதாசன். ஆன்சர் சி பாவலர் மணி எனும் பட்டம் பெற்ற கவிஞர் கவிஞர் வாணிதாசன்.
தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று ஆன்சர் பி ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு குறித்து உ வே சாமிநாதர் கூறினார். நூத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்தது நூத்தி முப்பத்தி மூன்று வினா, ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எதுன்னு கேட்டிருக்காங்க. இயற்றிய சிறுகதையெல்லாம் கொடுத்துட்டாங்க. குருபீடம், யுகசந்தி, புதிய வார்ப்புகள். இயற்றாத சிறுகதை அறம் அப்படின்றது ஆன்சர் நூத்தி முப்பத்தி மூணுக்கு பி. நூத்தி முப்பத்தி நாலு ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? பகைவருக்கு உதவுதல். ஆன்சர் பி, பகைவருக்கு உதவுதலை தான் ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் கூறுகிறார். நூத்தி முப்பத்தி ஐந்து ஒழுகல் இலக்கண குறிப்பு தருக. ஒழுகல் அல் தல் எனும் இதுல முடிகிறதுனால தொழிற்பெயர். ஆன்சர் ஏ. நூத்தி முப்பத்தி ஆறு திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல். ஆன்சர் ஏ வன்மையுள் எல்லாம் தலை. வன்மையுள் எல்லாம் தலை. நூத்தி முப்பத்தி ஏழு கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சந்தம். ஆன்சர் சி உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. நூத்தி முப்பத்தி எட்டு பின்வரும் பாடல் எந்த படிம வகையை சார்ந்தது என்பதனை கண்டறிந்து சரியானவற்றை எழுதுக, எடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. யானைதன் வாய் நிறை கொண்ட வலிதேம்பு தடக்கை குன்று புகு பாம்பின் தோன்றும். ஆன்சர் பி மெய்ப்படிமம். நூத்தி முப்பத்தி ஒன்பது கலித்தொகையில் முல்லைத்திணைக்குரிய பாடல்களை இயற்றியவரை தெரிவு செய்க. ஆன்சர் பி சோழன் நல்லுருத்திரன். நூத்தி நாற்பது சிதவல் இச்சொல்லின் பொருள் தலைப்பாகை. சிதவன் இச்சொல்லின் பொருள் தலைப்பாகை. நூத்தி நாற்பதுக்கு டி ஆன்சர். அடுத்தது நூத்தி நாற்பத்தி ஒன்று சீராபுராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது. Abul Qasim. Answer B D Abul Qasim. நூத்தி நாற்பத்தி ரெண்டு இரண்டு இரண்டிரண்டு அடிகள் கொண்ட டேசால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பி எதுகை. இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். அடுத்தது பொறுத்துக. நூத்தி நாற்பத்தி மூணு விசும்புனா வானம், துளை அப்படின்றது துலாக்கோல், கனல் அப்படின்னா நெருப்பு, களிறு அப்படின்னா யானை, மறுப்புனா தந்தம். ஆன்சர் ஏ. நூத்தி நாற்பத்தி நாலுக்கு கீர்த்தனை டேஸ் வகைகள் ஒன்றாகும். கீர்த்தனை ஆன்சர் டி சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாகும். நூத்தி நாற்பத்தி ஐந்து தெம்மாங்கு பிரித்து எழுதுக. ஆன்சர் டி தேன் பிளஸ் பாங்கு, தெம்மாங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நூத்தி நாற்பத்தி ஆறு எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே. இப்பாடலடிகளை இயற்றியவர் எந்த சித்தர்னு கேட்டிருக்காங்க. நூத்தி நாற்பத்தாறுக்கு ஆன்சர் பி இடைக்காட்டு சித்தர். நூத்தி நாற்பத்தி ஏழுக்கு திருப்பல்லாண்டு பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer C Periyazhwar. நூத்தி நாற்பத்தி எட்டு தர்மசேனர், அப்பர், வாசிகர் எனும் பெயர்களை கொண்ட சைவ அடியார். ஆன்சர் ஏ திருநாவுக்கரசர். நூத்தி நாற்பத்தி ஒன்பது தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூலை இயற்றியவர் யார்? திருமூலர். Answer D. நூத்தி ஐம்பது காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். இத்தொடர் உணர்த்துவது ஆன்சர் பி கவிதை எழுதுவது அரிது. நூத்தி ஐம்பத்தி ஒன்று ஆகுபெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்க. ஆன்சர் டி நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை. நூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு சி பன்னரும் கோங்கின் நன்னலம் கவற்றி இவ்வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை வகை எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் சி புளிப்பெதுகை. நூத்தி ஐம்பத்தி மூணு அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் டி தன்வினை வாக்கியம். நூத்தி ஐம்பத்தி நான்கு எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். ஆன்சர் சி தன்வினை வாக்கியம். நான் திடலில் ஓடினேன் என்பது தன்வினை வாக்கியம். நூத்தி ஐம்பத்தி ஐந்து பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிந்து சரியானவற்றை தெரிவு செய்க. குமரன் மழையில் நனையாமல் இல்லை. ஆன்சர் சி பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். குமரன் மழையில் நனையாமல் இல்லை, பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். நூத்தி ஐம்பத்தி ஆறு வஞ்சித்தலைக்குரிய சீர் அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி தேமாங்கனி புளிமாங்காய். வஞ்சித்தலைக்குரிய சீர் அமைப்பு தேமாங்கனி புளிமாங்காய். Answer B. நூத்தி ஐம்பத்தி ஏழு சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை. வெண்மை அப்படின்றது ஆன்சர் சி வண்ண பண்பு பெயர். வெண்மைனா வண்ணத்தை குறிக்கக்கூடிய வண்ண பண்பு பெயர். நூத்தி ஐம்பத்தி எட்டு வஞ்சி விருத்தம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது வஞ்சி விருத்தம் ஆகும். சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது வஞ்சி விருத்தம் ஆகும். அடுத்தது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பின்வருவனவற்றுள் அகரவரிசைப்படி எழுதப்பட்ட நவமணிகளை தெரிவு செய்க. ஆன்சர் பி கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். நூற்றி அறுபது வினையெச்சம் கண்டறிக. ஆன்சர் டி ஓடி. ஓடி என்பது வினையெச்சம். நூற்றி அறுபத்தி ஒன்று வினை முற்றை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. வா என்பதன் வினை முற்று ஆன்சர் சி வந்தான். நூற்றி அறுபத்தி இரண்டு ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. மாறி மாறின்னு கேட்டிருக்காங்க. மாறி அப்படின்றது மலையை குறிக்கும். Answer C. இந்த மாறி அடுத்த மாறி வந்து வேறு, மாறி வருவதுன்னு சொல்லுவாங்க, வேறு. நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு ஆன்சர் சி. நூற்றி அறுபத்தி மூன்று ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து சி கொடுத்துருக்காங்க. அலை, அலை என்பது புற்று. கலை அப்படின்றது நீக்கு. தலை அப்படின்னா விலங்கு. இலை அப்படின்னா இளைத்தல். நூற்றி அறுபத்தி மூணுக்கு சி. நூற்றி அறுபத்தி நாலு கொடுக்கப்பட்டுள்ள ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. டெலிகேட். டெலிகேட் அப்படின்னா ஆன்சர் பி பேராளர் அப்படின்னு சொல்லுவாங்க. டெலிகேட்டடு பவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் பேராளர். நூற்றி அறுபத்தி ஐந்து கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினையாலயனியம் வினையால் அணையும் பெயரை கொண்டு எழுதுக. பெயரை கண்டு எழுதுக. அறை அப்படின்றது அறைந்தவர். ஆன்சர் சி அறைந்தவர். நூற்றி அறுபத்தி ஆறு இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் பி அகலாது போகாது அப்படின்றது தவறானது. மற்ற எல்லாமே சரியானது தான். இரவு பகல், தன்மை வெண்மை, விருப்பு வெறுப்பு. தவறானது அகலாது போகாது. Answer B. நூற்றி அறுபத்தி ஏழு சரியாக பிரித்தெழுதப்பட்ட சொல்லை எடுத்தெழுதுக. அஞ்சிலோதி. ஆன்சர் டி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி அஞ்சிலோதி. ஆய் நூற்றி அறுபத்தி எட்டு பின்வரும் சொல்லின் சரியான பிரித்தெழுதும் முறையை எடுத்தெழுதுக. ஊன் பொதிய விழா என்பதன் பிரித்தெழுதுக. ஆன்சர் டி ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா. நூற்றி அறுபத்தி ஒன்பது எழுத்து வகை அறிந்து பொருத்துக. இயல் உயிர் முதல் மெய்யீறு. ஆன்சர் ஏ கொடுத்துருக்காங்க. இயல்னா உயர் முதல் உயிர் முதல் மெய்யீறு. புதிது அப்படின்றப்ப மெய் முதல் உயிரீறு. ஆணி உயிர் முதல் உயிரீறு. வரம் மெய் மெய் முதல் மெய்யீறு. ஆன்சர் ஏ நூற்றி அறுபத்தொம்போதுக்கு. நூற்றி எழுபதுக்கு தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் ஆன்சர் பி தேவநேய பாவாணர். நூற்றி எழுபத்தி ஒன்று உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது? ஆனந்த விகடன். நூற்றி நூற்றி எழுபத்தொன்னுக்கு ஆன்சர் டி ஆனந்த விகடன். நூற்றி எழுபத்தி ரெண்டு நமது தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் ஆன்சர் டி பரிதிமாற் கலைஞர். நமது தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் பரிதிமாற் கலைஞர். நூற்றி எழுபத்தி மூன்று வழக்குரைஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் ஆன்சர் சி நா பிச்சமூர்த்தி. நூற்றி எழுபத்தி நாலுக்கு பொறுத்துக. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், உவமை கவிஞர் சுரதா, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை, கவிஞரேறு வாணிதாசன். நூற்றி எழுபத்தி நாலுக்கு ஆன்சர் ஏ. நூற்றி எழுபத்தி ஐந்து பிசிராந்தையார் எனும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ஆன்சர் ஏ பாவேந்தர் பாரதிதாசன். நூற்றி எழுபத்தி ஆறு உணவு உடை அடிப்படை தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்தானதும் முதல் இடம் புத்தகசாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் ஆன்சர் பி அறிஞர் அண்ணா. நூற்றி எழுபத்தி ஏழு மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழியாற்று சொற்பொழியாற்றியவர் சி தேவநேய பாவாணர். ஆன்சர் நூற்றி எழுபத்தி ஏழுக்கு சி தேவநேய பாவாணர். நூற்றி எழுபத்தெட்டுக்கு சோலை நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரி ஆறு, அந்நதியின் பெருமையாலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வராயினர் என்று உரை நிகழ்த்தியவர் ஆன்சர் டி ராபி சேதுப்பிள்ளை. நூற்றி எழுபத்தி ஒன்பது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று ரெண்டு மூணு. இதில் வந்து ஆன்சர் வந்து கூற்று ஒன்று ரெண்டு சரின்னு இருக்காங்க, மூணு தவறுன்னு இருக்காங்க. ஒன்று ரெண்டை நான் படிக்கிறேன். கூற்று ஒன்று சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அடுத்து இரண்டு கூற்று உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். அப்போ கூற்று ஒன்றும் இரண்டும் சரி. தவறான கூற்று எதுனா விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு மொழிகளிலும் உள்ளன. இது தவறுதலான கூற்று. ஆன்சர் ஏ எல் நூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு ஏ. நூத்தி எண்பது மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகிறது? ஆன்சர் பி ஐவகை. நூத்தி எண்பத்தி ஒன்று தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது? ஆன்சர் ஏ முதல் தலைமுறையை சார்ந்தது மணிக்கொடி காலம். நூத்தி எண்பத்தி இரண்டு கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எது? ஆன்சர் ஏ மயிலாட்டம். கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக ஆடப்படுவது மயிலாட்டம். நூத்தி எண்பத்தி மூன்று கீழ்கண்டவற்றுள் திருவிக்க எழுதாத நூல் சி ஆன்சர் மனுமுறை கண்ட வாசகம். அப்ப திருவிக்க எழுதிய நூல்லாம் எது அப்படின்னா சைவத்திரவு, நாயன்மார் வரலாறு, தமிழ்ச்சோலை. இந்த மூன்றும் திருவிக்க அவர்கள் எழுதியது. நூத்தி எண்பத்தி மூணுக்கு ஆன்சர் சி. நூத்தி எண்பத்தி நாலு விளக்குகள் பல தந்த ஒளி எனும் நூலை இயற்றியவர் லிலியன் Lillian Watson. B answer. நூற்றி எண்பத்தி நாலுக்கு பி லிலியன் வாட்சன். விளக்குகள் தன் பல தந்த ஒளி எனும் நூலை இயற்றியவர் லிலியன் வாட்சன். நூற்றி எண்பத்தஞ்சு உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம். ஆன்சர் பி புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி. நூற்றி எண்பத்தி ஆறு தமிழ் நாடகக் கலையின் பெர்னாட்சா என்று அறிஞர் அண்ணா யாரால் பாராட்ட பெற்றார் அப்படின்னா ஆன்சர் சி கல்கி. தமிழ் நாடகக்கலையின் பெர்னாட்சா என்று அறிஞர் அண்ணா கல்கியால் பாராட்ட பெற்றார். நூற்றி எண்பத்தி ஏழு புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் எது? ஆன்சர் பி முதுமொழி காஞ்சி. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் முதுமொழி காஞ்சி. நூற்றி எண்பத்தி எட்டு வெண்கொடை இலக்கண குறிப்பு தருக. வெண்கொடையின் இலக்கண குறிப்பு ஆன்சர் டி பண்புத்தொகை. வெண்மை கூட்டல் தொகை, மை விகுதி பெற்று வர்றதுனால பண்புத்தொகை. நூற்றி எண்பத்தி ஒன்பது திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர். Answer C Nalladhanar. Thirikadugam என்ற நூலின் ஆசிரியர் நல்லாதனார். நூற்றி தொண்ணூறு சிருங்கிப்பேரம் நகரில் வாழும் தலைவன் யார்? குகன். B answer Guhan. நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? Answer B Raman. அனகன் என்ற சொல் ராமனை குறிப்பதாகும். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு யாழின் வகைகள் யாவை? ஆன்சர் ஏ நாலு. யாழின் வகைகள் நான்கு வகைப்படும். நூற்றி தொண்ணூற்றி மூணு குடிமக்கள் காப்பியம் எனப்படுவது? ஆன்சர் ஏ சிலப்பதிகாரம். நூற்றி தொண்ணூற்றி நான்கு போரளந்தொடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட இப்பாடலில் பயின்று வரும் அணி. ஆன்சர் சி தற்குறிப்பேற்ற அணி. நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உமறுப்புலவர் எழுதிய வேறு நூல்? பி முதுமொழி மாலை. நூற்றி தொண்ணூற்றி ஐந்துக்கு ஆன்சர் பி முதுமொழி மாலை, உமறுப்புலவர் எழுதிய வேறு நூல். நூற்றி தொண்ணூற்றி ஆறு பெருமாள் திருமொழியை பாடியவர்? Answer D Kulasekara Alvar. நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு இரற்ற மொழிதல் அணியின் வேறு பெயர்? ஆன்சர் பி சிலேடை அணி. நூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கு மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை எது? ஆன்சர் ஏ சிவகாமியின் சரிதம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு? ஆன்சர் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. கேள்வி இருநூறு உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர்? ஆன்சர் பி குதம்பை சித்தர். உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் குதம்பை சித்தர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் முடிஞ்சிச்சு. அடுத்த பொது அறிவு கேள்விக்கு இன்னொரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறையா டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின்ஸு நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். நம்மளோட சேனலில் கீழே லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். Okay friends, thank you.